ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொளிகள் உங்களுக்கு உடனே வரும். அடுத்தபடியாக ஜாதகம் நிறைய பேர் பார்க்கணுன்னு வரீங்க, அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் வாங்க, அதுக்கப்புறம் நம்ம ஜாதகம் பார்த்துக்கலாம். இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே நமக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்தோஷக்காரகனே அந்த சுக்கிர பகவான் தான். சுக்கிரம் அப்படின்னாலே, சுக்கிலம் அப்படின்னாலே வெள்ளை, எல்லாமே சந்தோஷம். அந்த சந்தோஷக்காரகன் இது வரைக்கும் மீன ராசியில் உச்சமடைஞ்சு சூப்பராக இருக்கார். முன்னாடி ராகுவோட சேர்ந்திருந்தார், அப்புறம் ராகு பெயர்ச்சி ஆகிட்டார். இப்போ சனி பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி அங்கே வந்து இப்போ சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருந்தார். இப்போ வந்து இந்த மீன ராசியை விட்டு விலகி மேஷ ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் மேஷ ராசியில் செவ்வாயோட வீட்டில் பயணம் பண்ண போகிறார். இந்த சுக்கிர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் அதிபதி. பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவரோட சொந்த நட்சத்திரம், அவரோட நட்சத்திரங்கிறது அந்த நட்சத்திரத்தில் பரணி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இந்த முப்பது நாட்கள் மேஷ ராசியில் அற்புதமாக சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நிஜமாவே அற்புதம். ஏன்னா பஞ்சமாதிபதி ஜீவனாதிபதி. குழந்தைகள் வந்தோன்னதான் உங்களோட ஜீவனமே விருத்தி அடையும். அது வரைக்கும் ஏனோ தானோன்னு வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஒரு குழந்தை பிறந்தோடனே வருங்க, அந்த குழந்தையோட இதனாலேயே உங்களுக்கு ஒரு ஜீவனம் விருத்தி அடையும். இது கண்டிப்பாக உண்மை. ஒரு ஜீவனம் விருத்தி அடைஞ்சாதான் அந்த ஒரு முன்னேற்றமே. அந்த முன்னேற்றம் எப்படி வரணும் அப்படின்னா, ஒரு குழந்தை வந்தோடனே உண்டாகும். ஐந்து பத்து குடை அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தார்னா, உங்களோட சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்தில் உச்சமடைந்து சனீஸ்வர பகவான் இணைந்து உங்களது முயற்சிகளுக்கு ஒரு முன்னேற்றத்தினை கொடுத்தார். அற்புதமான ஒரு முன்னேற்றம், முயற்சிகள் பலிதம். நீங்க நினைச்ச காரியங்கள்லாம் அற்புதமா இருந்தது. உத்தியோகத்திலையும் சரி, தொழிலாளத்திலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, இது வாங்கியே தீருவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வாங்கிடுவீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்க வர்றாருன்னா, உங்களோட சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய கேந்திரஸ்தானம் நாலாம் இடத்துக்கு வர்றார். நாலாம் இடத்துல சனி இருந்தால் தான் அர்த்தாஷ்டம சனி.
குரு இருந்தால் அர்த்தாஷ்டம குரு. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சுக்கிரன் யாருமே சொல்றது கிடையாது. இந்த நாலாம் இடம் கேந்திரம். கேந்திரஸ்தானத்தில் சுக்கிரன் வந்தாலே அற்புதம், சொத்து சேர்க்கை உண்டாகும், உறவுகள் பலமாக இருக்கும். அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு உறவினர்கள் வந்து வந்து போயிட்டு இருப்பாங்க. இது வரைக்கும் வராதவங்க கூட வருவாங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு வெளியூர்ல வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம், ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டியாவது வாங்கி போட்டுடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்சிடும். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் அஸ்வினி நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ண இந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதாவது இப்போ வீடு வாங்க போறீங்க, மனை வாங்க போறீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி ஏதோ ஒன்று வாங்க போறீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வில்லங்கம் இல்லையா, அது இருக்கா இது இருக்கா எல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்போ தான் அது நல்லது. அதேமாரி ஒரு வெளியூர் இல்லைன்னா வெளிநாடு போறீங்களா, கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டு போங்க. சில பேர் அப்படி அப்படியே போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் போகிறதுக்கு வந்து கொஞ்சம் கரெக்டாக டிசைன் பண்ணி போங்க. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சுக்கிர பகவானின் சொந்த நட்சத்திரமான பரணி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற இதில் கண்டிப்பாக ஒரு சொத்து சேர்க்கை உங்களுக்கு இருக்குங்க. நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது நடந்தே தீரும். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருக்கீங்க, திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நடக்கலை, இப்போ நடக்கும். அதேமாதிரி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. திடீர் திடீர்னு உங்களுக்கு சில நன்மைகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக சில நன்மைகள், ஜீவனம் விருத்தி அடையும், உத்தியோகத்தில் ஒரு உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு உயர்வுகள் எல்லாமே கண்டிப்பாக கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். ஒரு சப் இதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கிளை தொழில்னு, அதை ஒன்று ஆரம்பிப்பீங்க. ஒரு தொழில் அப்படியே போயிட்டு இருக்கும், சரி இருக்கட்டும் இன்னொன்று அப்படின்னு பண்ணுவீங்க. அதுமாதிரி இந்த நேரத்தில் பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அமையும். இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அஷ்டமாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்றார். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஆமாம், இவ்வளோ நாள் ஜாலியாக இருந்துட்டாக்க உடம்பை பார்த்துக்கணும் இல்லை, அந்த உடம்பை பார்த்துக்கணும். ஏன்னா அஷ்டமாதிபதி அப்படிங்கும்போதே அந்த சூரிய பகவானோட நட்சத்திரம் அப்படிங்கும்போதே இந்த சூரிய பகவானோட காரகத்துவமும் கொஞ்சம் எடுத்துப்பார். அப்போ சந்தோஷத்துக்காகவே சில வேலைகளை செய்வீங்க. அதனாலே உடம்புல ஒரு சின்ன சின்ன ஒரு பின்னடைவெல்லாம் வரத்துக்கு காரணம் இருக்குங்கிறதுனால உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கோங்க, உணவு இதெல்லாம் எடுத்துக்கோங்க, ஆரோக்கியத்தை முதல்ல பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் தெளிவாக முடிவெடுங்க, அவசரப்பட மாட்டீங்க. ஆனால் நான் மகர ராசி அன்பர்கள் நான் சொல்கிறேன், அது கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லணும், அவசரப்படவே மாட்டீங்க எந்த விஷயத்துலையுமே. குடும்பத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட அவசரப்பட்டு முடிவு எடுக்கவே மாட்டீங்க, அவசரப்பட்டு முடிவு எடுக்கவே மாட்டீங்க, யோசிப்பீங்க. அப்புறம்தான் கடைசியில் ஓரளவுக்கு யாருக்கும் மன வருத்தம் இல்லாமல் அதை முடிப்பீங்க. அந்த வகையில் மகர ராசி அன்பர்கள் ரொம்ப கில்லாடி. அப்படி இருக்கும்போது இந்த மகர ராசி அன்பர்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், அஷ்டலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க, உங்கள் கஷ்டங்கள்லாம் தீரிடும். ஏன்னா சுகஸ்தானத்துக்கு வரக்கூடிய சுக்கிரபகவான் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கணும். சுகங்கள் அப்படின்னாலே என்ன? சந்தோஷமாக இருக்கணும். அப்படி அந்த சுகங்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அஷ்டலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. சென்னையில் இருக்கிறவங்க பெசன்ட் நகரில் அஷ்டலட்சுமி கோயில் இருக்கு, போயிட்டு வாங்க.
மற்றவர்கள் அஷ்டலட்சுமியை மனசால தியானம் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ அஷ்டலட்சுமியை நமக நூற்றி ஏழு தடவை தினந்தோறும் சொல்லுங்க. வெள்ளிக்கிழமை ஆறுலேருந்து ஏழு சுக்கிரஹோரையில் சொல்லுங்க. ரொம்ப விசேஷம். உங்கள் சுகங்கள் பூர்த்தியாகும், உங்கள் விருப்பங்கள் பூர்த்தியாகும், நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக சித்திக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்களாலே பஞ்சமாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் சுகங்களை அற்புதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.